Welcome to Green Rich YouTube channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனல் என்ன முக்கியமான தகவல்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரேக்கிங் நியூஸ் என்ன கிடச்சுன்னு பார்த்தாக்கா, ஜியோ கட்டணம் அதிரடி உயர்வுன்னு சொல்லிக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாடு முழுவதும் ஜியோ நிறுவனம் செல்ஃபோன் நிறுவனத்தை 12 25% வரை உயர்த்தி அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டதுன்னு சொல்லிக்கிறாங்க. இது என்னன்னு ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முதல்ல நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ நாங்கள் போகிற அடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா 155 ரூபாய்க்கு Recharge பண்ணவங்களுக்கு பார்த்தா கட்டணம் வந்து 159 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க 28 நாட்களுக்கு. 299 ரூபாய்க்கு 2 GB என்கிற வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 349 ரூபாய்க்கு அதிகம் பண்ணிக்கிறாங்க. 399 கட்டணம் வாராந்திர கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா 449 ரூபாய்க்கும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஜியோவின் வரம்பற்ற 5G திட்டம் ஜூலை 3ஆம் தேதி வரைக்கும் தாக்கா அன்லிமிட்டட் நெட் யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. இது வந்து நீங்கள் பழைய திட்டமே எங்களுக்கு Recharge வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா லைக் பட்டனை ஷேர் பண்ணுங்கள். அப்போ எத்தனை பேர் நீங்கள் இந்த இதை கேட்குறேன்னு சொல்லி நம்ம ஒரு இது கணக்கு எடுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.